ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா குன்றத்தூர் மேத்தா நகரில் ஒரு சூப்பரான property seven twenty square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு thousand seven hundred square feet building, நல்ல ஒரு அழகான எலிவேஷனு, ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரைனேஜ் இருக்குங்க. ஸோ ரொம்ப சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க. பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு நல்ல லொக்கேஷனில் தான் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய கார், இனோவா டைப் கார் நிறுத்தலாம். அந்தளவுக்கு கார் பார்க்கிங் நல்ல ஸ்பேஷியஸாக கொடுத்துருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ண மாதிரி ஒரு எஃபெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தாங்க. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே இப்போ சொல்லுங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்காக தான் இப்போ நான் போட்டுட்ருக்கேன். இது நல்ல பெரிய ஹால் தாங்க கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட் அங்கே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு இங்கே வந்து அழகாக ஒரு ஃபால் சீலிங் பண்ண மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க. இது ஒரு நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் லேக்ஸ் வருங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. அக்னி மூலையில் கிச்சன் எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ மாடுலர் கிச்சன் எல்லாமே உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. அது அதை பற்றி ஒன்றும் வரி இல்லைங்க. இப்போ வந்து உங்கள் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்தீங்கன்னா சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து காமன் பெட்ரூம், ஒரு ஒம்போதுக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் இந்த காமன் பெட்ரூம் இருக்குங்க. பெட்ரூம்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. டாய்லெட் அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் வித் வென்டிலேஷனோட இருக்குங்க. செட் பேக் செட் பேக் வந்து ஒரு ஃபோர் ஃபீட்டுக்கு செட் பேக்கும் நல்லா வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. ஸோ ஹா பெட்ரூம் முடிச்சுட்டு வந்தீங்கன்னா இது வந்து படிக்கட்டு ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல ரெயில் பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன், இன்வெர்டர் ஆப்ஷன்லாம் இங்கேயே கொடுத்துருவாங்க. இது படிக்கட்டு வந்து அழகாக ஸ்டெப்ஸில் இதில் போட்டிருக்காங்க கிரானைட்டில். கீழே வந்து மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு லாபி ஏரியா, ஒரு சின்ன ஹால் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குங்க. இது சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் இருக்குங்க. இப்படியே வந்தீங்கன்னா ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரு பெயிண்டிங் எல்லாம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அட்டாச் டாய்லெட் அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் டாய்லெட் இருக்குது. இது ஒரு பெட்ரூம். பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் இந்த பெட்ரூமும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக கொடுத்துருக்காங்க. ரோட் சைட் பால்கனி, சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. வாங்க போயிட்டு இன்னொரு பெட்ரூமும் பார்த்துடலாம். இந்த பெட்ரூம்ல இருந்து வந்தீங்கன்னா இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதுவும் நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. இதுலேயும் வந்து நல்ல பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. எல் டைப்ல உங்களுக்கு வந்து பெட்ரூம் இருக்குது. ஒரு பத்துக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக அழகாக இருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட் ஆறுக்கு எட்டுன்ற சைஸில் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சொன்னாங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்த்துட்டு லைக் பண்ணுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்தவங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. பார்த்தோன்னு பிடிக்கிற மாதிரி ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி தான். மெயின் ரோட்லேருந்து ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. Three bedroom eighty five lakhs வருங்க. Seven twenty square feet, thousand five hundred square feet building. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் டாடா, சி you, bye.